டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு வீட்டிலே ஒரு அழகான பசுக்கன்று அதன் தாயுடன் வசித்து வந்தது. அதே வீட்டிலே துள்ளி திரிகின்ற பருவத்தைச் சேர்ந்த ஒரு ஆட்டுக்குட்டி, ஆண் இனத்தைச் சேர்ந்த ஆட்டுக்குட்டி, பொதுவாக கிடாய் ஆடு என்று சொல்லி சொல்வார்கள், ஒரு ஆட்டுக்குட்டியும் அந்த வீட்டிலே வாழ்ந்து வந்தது. அந்த வீட்டுக்காரர்கள் இந்த பசுக்கன்றையும் அந்த ஆட்டுக்குட்டியையும் கவனிக்கின்ற விதம் சற்று வித்தியாசமாக இருந்தது. அந்த ஆட்டுக்குட்டிக்கு நல்ல பல உணவுகளை அந்த வீட்டுக்காரர்கள் கவனித்து வைப்பார்கள். பலா பழுத்தல் இலைகளை சேகரித்து அதனை வைப்பார்கள். தவிடு புண்ணாக்கு என்பவற்றை நன்றாக நீரூற்றி குழைத்து அதனை வைப்பார்கள். சில வேளையிலே அந்த வீட்டிலே வசிக்கின்ற சிறுவர்கள் அந்த தவிடு புண்ணாக்கு குழைத்த அந்த உணவை அந்த ஆட்டுக்குட்டிக்கு ஊட்டி விடுவது கூட உண்டு. மிக விசேடமாக அந்த ஆட்டுக்குட்டியை அவர்கள் கவனித்துக் கொள்வார்கள். ஆனால் இந்த பசுவுக்கும் பசுக்கன்றுக்கும் சில வேளைகளிலே பச்சை புல்லை போடுவார்கள். பெரும்பாலான வேளைகளிலே வைக்கோலை போடுவார்கள். குடிப்பதற்கு நீர் வைப்பார்கள். இந்த பசு இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. தனக்கான ஆகாரம், தனது பிள்ளைக்கான ஆகாரம் கிடைக்கின்றது, அது போதுமானது என்பது போல இந்த பசு எண்ணிக்கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து அந்த பிள்ளைக்கு பால் கொடுப்பதற்கும் சந்தர்ப்பம் இருக்கின்றது. எனவே பசு இதை சாதாரண விடயமாக எடுத்துக்கொள்கிறது. ஆனால் இந்த கன்று குட்டிக்கோ, அவர் ஒரு சிறியவர் அல்லவா, இந்த ஆட்டுக்குட்டியை பார்த்து ஒரு பொறாமை. இந்த ஆட்டுக்குட்டியை இந்த வீட்டுக்காரர்கள் மிக கவனமாக பார்க்கிறார்கள், தன்னை அவ்வாறு தூரம் கவனித்துக் கொள்வதில்லை என்ற ஒரு பொறாமையும் ஒரு கவலையும் ஏற்படுகின்றது. ஆட்டுக்குட்டி மீது பொலா பொறாமை, தன்னின் மீது ஒரு கவலை. ஒரு நாள் மிகுந்த சோகத்துடன் தன்னுடைய தாயின் அருகிலே சென்று இந்த பசுக்கன்று இந்த விடயத்தை சொல்கிறது. அம்மா, இந்த வீட்டுக்காரர்கள் மிகவும் துரோகம் செய்பவர்களாக இருக்கிறார்கள். அந்த ஆட்டுக்குட்டியை மிக அன்பாக கவனித்துக் கொள்கிறார்கள், நல்ல உணவை எல்லாம் அதற்கு கொடுக்கிறார்கள். ஆனால் எனக்கோ உங்களுக்கோ காய்ந்து போன வைக்கலையும் பச்சை தண்ணீரையும் தான் தருகிறார்கள் என்று சொல்லி இந்த பசுக்கன்று தன்னுடைய தாய்க்கு சொல்லி கவலைப்படுகின்றது. இந்த பசு அந்த பசுக்கன்றை ஆதரவாக தன்னுடைய நாக்கினால் நக்கியவாறு சொல்கிறது, நீ கவலைப்படாதே, எங்கு ஒரு அதிக அளவிலான கவனிப்பு இருக்கிறதோ அங்கே சில வேளைகளில் ஆபத்துக்களும் இருக்கக்கூடும். எனவே நீ மற்றவர்களை அதிகமாக கவனிக்கிறார்கள் என்பதன் மீது அதிக அக்கறை செலுத்தாதே, சில வேளையிலே அங்கே சில எதிர்பாராத ஆபத்துக்களும் நிகழக்கூடும் என்று இந்த பசு தன்னுடைய கன்றுக்கு சொல்கிறது. கன்றுக்கு எதுவுமே புரியவில்லை. இவ்வாறு இருக்கையிலே நாட்கள் பல கடந்தோடி அந்த ஆட்டுக்குட்டி இப்பொழுது பெரிய ஒரு கடாய் ஆடாக வளர்ந்து விட்டது.
ஒரு நாள் ஒரு அதிகாலை வேளையிலே அந்த வீட்டிலே கொஞ்சம் அமளியாக இருக்கின்றது. அந்த ஆட்டுக்குட்டியை குளிக்க வாக்குறார்கள். அதன் கழுத்திலே ஒரு மாலையை போடுகிறார்கள். நெத்தியிலே திருநீறு சந்தனம் குங்குமம் எல்லாம் வைக்கிறார்கள். வைத்து தங்களுடைய கோயிலுக்கு அழைத்து சென்று ஒரு பெரிய கத்தியால் அந்த ஆட்டினுடைய தலையை ஓங்கி ஒரே வெட்டாக வெட்டி வீழ்த்துகிறார்கள். இந்த கன்று குட்டி இப்பொழுது அதுவும் கொஞ்சம் வளர்ந்து விட்டது. இதனை பார்த்து விட்டது. அதனது கண்களிலிருந்து கண்ணீர் வடிகின்றது. ஓடி வந்து தன்னுடைய தாயிடம் சொல்கின்றது, அம்மா, ஒரு பெரிய துக்ககரமான சம்பவம் இங்கே நடந்து விட்டது. அந்த ஆட்டுக்குட்டியை எவ்வளவு அன்பாக அவர்கள் வளர்த்து வந்தார்கள். அது இப்பொழுது பெரிதாக வளர்ந்து விட்டது. இன்று காலை திடீரென அதை குளிக்க வார்த்து மாலை போட்டு விபூதி சந்தனம் குங்குமம் எல்லாம் அணிவித்து கோயிலிலே வைத்து அதன் தலையை வெட்டி விட்டார்கள் என்று இந்த கன்று இப்பொழுது கொஞ்சம் வளர்ந்து விட்டது. அழுது கொண்டே சொல்கிறது. பசு சொன்னது, பார்த்தாயா, நான் அன்றே உன்னிடம் சொன்னேன் அல்லவா, அதிக கவனிப்பு இருக்கும் இடங்களில் சில வேளையில் ஆபத்துக்களும் இருக்கக்கூடும் என்று சொன்ன பொழுது அந்த பசுக்கன்றுக்கு உண்மை நிலை புரிந்தது. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கும் பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.